ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நேற்றுக்கு டீச்சர் வீடியோ அவங்க இறந்ததை பற்றி பேசும்போதே சொல்லியிருந்திருப்பேன், இது மாதிரி கிருஷ்ணகிரியில் ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு. முதல்ல டாக்டர் சம்பவம், அடுத்து வந்து டீச்சரு, இப்போ வந்து வக்கீல். அதாவது யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எவ்வளோ எவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட்டு. டாக்டர் ஒரு உயிரை காப்பாற்றுறவங்க, டீச்சரு பல பேரை உருவாக்குறவங்க, வக்கீல் பல கேஸ் வந்து வாதாடுறவங்க. இப்படி மூணு இடங்கள்லையும் கத்தி குத்து வந்து நடந்துருந்துருக்கு. அதுவும் இந்த இங்கே நடந்தது தான் வந்து யோசிக்க கூட முடியல. ஏன்னா ஒரு மிகப்பெரிய நீதிமன்ற வளாகம், அதுக்கு கொஞ்சம் தூரத்தில் ஒரு வக்கீலை ஒருத்தர் கத்தியால் குத்துறாப்புல, ஏகப்பட்ட பேர் சுற்றி இருக்காங்க. அப்படிப்பட்ட சம்பவம் கிருஷ்ணகிரியில் உள்ள ஓசூரில் வந்து நடந்திருந்திருக்கு. அந்த சம்பவத்தை தான் நான் உங்கள்ட்ட சொல்லணும்னு நினச்சேன். எல்லாருக்கும் வணக்கங்க, நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை பற்றி ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்டு வந்துடுவோம். முதல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஓசூரில் நீதிமன்றம் பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்குது. அப்போ கண்ணன் அப்படின்னு சொல்லப்படுற முப்பது வயசான ஒரு வக்கீல் வந்து அங்கே போகிறாரு. அவருக்கு ஒரு கேஸ் இருக்குது, அதை ஆஜராகிட்டு போ வீட்டுக்கு போகலான்னு போகிறாங்க. அப்படி போகிறப்போ வந்து ஒருத்தர் பின்னாடி வந்து பேசிட்டு கத்தியை வச்சு வெட்ட ஆரம்பிக்கிறாங்க கழுத்தில். அதுக்கப்புறம் தலையில் வெட்டுறாங்க, தோள்பட்டையில் வெட்டுறாங்க அப்படின்னு பயங்கரமாக வந்து வெட்டுறாங்க. வெட்டினோடனே அந்த ஆள் ரத்த வெள்ளத்தில் வந்து மிதக்கிறாங்க. சுற்றி ஏகப்பட்ட மக்கள் இருக்காங்க, ஸ்கூட்டியில் போய்கிட்டு இருக்காங்க, வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்ட்டு எல்லாம் வந்து நம்மளால் வீடியோ பார்க்க முடியுது. அத்தனை பேர் சுற்றி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து கத்தி வச்சு வெட்டிக்கிட்டு இருக்காரு. முதல்ல கண்ணன் வந்து ஓட ட்ரை பண்ணுறாப்புல. ஓடினோடனே இந்த வெட்டுறவர் வந்து துரத்தி போய் வெட்டிடுறாரு. அப்படி நில குழஞ்சி கீழே விழுந்தோடனே வெட்டிக்கிட்டே இருக்காப்புல. அந்த கண்ணன் வந்து சீரியஸ் ஆகிடுறாப்புல. வெட்டி முடித்ததுக்கப்புறம் அந்த வெட்டினால் என்ன தெரியுமா பண்ணுறாப்புல, எங்கேயும் பயம் பயப்பட்டுலாம் ஓடவே இல்லை. பக்கத்தில் தானே நீதிமன்றம் இருக்குது, நீதிமன்றத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போய் இது மாதிரி நான் அது மாதிரி பண்ணிட்டேன், என்னை கைது பண்ணுங்க அப்படின்னு வந்து ஆஜராக சரண்டர் ஆகிடுறாப்புல. இங்கே வந்து ரத்த வெள்ளத்தில் மிதக்கிறவங்கள வந்து பக்கத்தில் நீதிமன்றம் தான் இருக்குது, இவரும் வக்கீல் தானே, இவங்க வக்கீல் ஃப்ரெண்டு நிறைய பேர் வராங்க. வந்து அவசர அவசரமாக தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே பயங்கரமாக வந்து ட்ரீட்மெண்ட் ஓடிக்கிட்டு இருக்குது. டாக்டர்லாம் பார்த்துட்டு சொல்கிறாங்க, கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான், நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சதை கொடுக்குறோம் அப்படின்னு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த உடனே போலீஸும் வந்து வந்துடுறாங்க. ஏன்னா அந்த ஆள் தான் சரண்டர் ஆகிடுறாப்புல. உடனே கொண்டு போய் விசாரிக்கிறாங்க, எதுக்காக நீ கத்தின கத்தினால் குத்துன, ஒரு வக்கீலை கத்தியால் குத்திருக்கா அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கத்தியால் குத்துனவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆனந்தகுமார் அப்படிங்கிற ஒரு ஆள். அவர் எல்லா கதையும் சொல்கிறாரு. இந்த ஆனந்தகுமார் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு வக்கீல்கிட்ட எழுத்தராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை தாண்டி இந்த ஆனந்தகுமாரோட ஒய்ஃப் வந்து ஒரு வக்கீல், சத்தியவதி அப்படிங்கிறவங்க.
என்னடா இதுக்கும் இந்த இவர் ஏன்டா போய் அந்த கண்ணனை கத்தியால் குத்துறன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் ட்விஸ்ட்டே ஆரம்பிக்குது. ஆனந்தகுமார் என்ன கத்துறமா சொல்கிறாரு, இந்த சத்தியவதி இருக்காங்கல்ல, இவங்க ஒரு பெரிய வழக்கறிஞர்கிட்ட பயிற்சி வக்கீலாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதேமாரியே கண்ணன் அவங்களும் வந்து ஒரு பெரிய வழக்கறிஞர்கிட்ட பயிற்சி வக்கீலாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே வக்கீல்கிட்ட தாங்க பயிற்சி வழக்கறிஞராக வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. கண்ணனும் சத்தியவதியும் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபோனில் பேசுகிறது அப்படின்னு போயிட்டுருக்கு. அதாவது ஃப்ரெண்டாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சத்தியவதி. இப்படி வந்து நாட்கள்லாம் வந்து போயிட்டுருக்கா, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்படி போயிட்டுருக்கும்போது கண்ணனோட இன்டென்ஷன் வந்து தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சத்தியவதிக்கு தெரியுது. என்னடா இது இப்படி போயிட்டுருக்கு, இனிமேல் பேச வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஆனந்தகுமார்ட்டையும் சொல்கிறாங்க, அதாவது ஹஸ்பண்ட்கிட்ட சொல்கிறாங்க. சரி வேணாம் விட்டுரு பேசாத அப்படிலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த கண்ணன் விடுற மாதிரி தரல. அடிக்கடி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறது, இப்படி அடிக்கடி ஃபோன் ஃபோன் பண்ணுறதே வந்து டிப்ரெஷன் ஆகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கண்ணன் வந்து நேராகவே வந்து போய் வந்து இது மாதிரி பேசுகிறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருந்தோன்னா ரொம்ப மென்டல் டார்ச்சராக இருக்குது. கடைசியாக அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதாவது ஆனந்தகுமாரும் சத்தியவதி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது தான் ஒரே வழி அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி நம்ம தான் வக்கீல், நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்குவோம் அப்படின்னு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் கம்ப்ளைண்ட் அங்கே எடுத்து விசாரணையெல்லாம் ஓடுனுச்சான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா அந்த கண்ணன் அப்படிங்கிற ஒரு வக்கீல் தானே, அவங்களுக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்ச வக்கீல்லாம் இருப்பாங்கள்ல, எல்லாம் பேசி ஆட்டையை கலைச்சி அங்கே அந்த கேஸே போடப்படல அப்படின்னு தான் சொல்லப்படுது. கடைசியாக வந்து பேசியே முடிச்சிடுறாங்க இந்த பிரச்சனை. எதுவும் வந்து பெருசாக வந்து வளர்க்கவே இல்லை, எல்லாம் வக்கீலுக்குள்ளே பிரச்சனை, அதை அப்படியே வந்து பேசி முடிச்சிடுறாங்க. அப்படியே வந்து போய்கிட்டே இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் மறுபடியும் அந்த கண்ணன் வந்து மென்டல் டார்ச்சர் வந்து கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் ஆனந்தகுமார் பயங்கர டென்ஷன் ஆகிடுறாப்புல. வான்மண்ணில் வான்மண்ணியெல்லாம் பார்க்குறாரு. ஆனால் அந்த கண்ணன் வந்து கேட்குற மாதிரி தெரில. என்னடா அது அப்படின்னு போய்கிட்டு இருக்குதா. ரெண்டு பேருமே வந்து ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, சத்தியவதியும் சரி அவங்க ஹஸ்பண்ட் ஆனந்தகுமாரும். இப்படி போக போக அந்த ஆனந்தகுமார் வந்து யோசிக்கிறாப்புல, நம்ம கத்தியால் குத்திடுவோம், அதுதான் ஒரு வழி அப்படின்ட்டு. இந்த புதன்கிழமை அங்கே இவங்க வக் கோர்ட்டுக்கு வர்றது வந்து தெரியும். அதனால ஆனந்தகுமார் வந்து கோர்ட்டுக்கு வராங்க. கேஸை முடிச்சுட்டு வெளில வராப்புல அவர். அப்போ இவங்க வந்து கத்தி வச்சு வெட்டுறாங்க. வெட்டினதில் ரத்த வெள்ளத்தில் மிதக்கிறாங்க. அப்போ தான் வந்து போலீஸ் கைது பண்ணி இதை எல்லாத்தையும் ஆனந்தகுமார்கிட்ட கேட்குறாங்க. ஆனந்தகுமார் எல்லா விஷயத்தையும் ஒத்துக்கிறாரு. இது ஆனந்தகுமார் ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் ஆனந்தகுமாரோட ஒய்ஃபையும் வந்து கைது பண்ணுறாங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து சத்தியவதி அவங்களும் இருக்காங்க, அவங்க தான் வந்து இந்த கொலையை பண்ணி தூண்டி விட்டது அப்படின்னு அவங்களையும் கைது பண்ணுறாங்க. ரெண்டு பேரையும் பார்த்துட்டிங்கன்னா வேறு வேறு ஜெயிலில் வந்து கொண்ட போட்டிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து வக்கீலை கத்தியால் குத்துனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, பல வக்கீல்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இது மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. ரெண்டு நாள் வந்து நாங்கள் அடுத்த ரெண்டு நாள் நாங்கள் வந்து நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே போக மாட்டோம், எங்களுக்கு சரியான பாதுகாப்பு வேணும், போலீஸ் பாதுகாப்பு வேணும், அப்படி இல்லையா எங்களுக்கு கன்று வச்சுக்கிறதுக்கு அனுமதியெல்லாம் வேணும் அப்படின்னு பயங்கர போராட்டம் பண்ணுறாங்க. அதை தாண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா சென்னையிலே வந்து இது மாதிரி ஐம்பது வழக்கறிஞர்கள் வந்து அண்ணா சாலைக்கிட்ட போராட்டம் பண்ணதாக சொல்லப்படுது. அத்தனை பேர் வந்து எங்கள் வழக்கறிஞர்கள் எல்லாருக்கும் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு போராட்டம் பண்ணுறாங்க. கண்ணனுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இங்கே போலீஸ் விசாரணை ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பல விஷயங்கள் வந்து ஓசூரில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வக்கீல் வக்கீல் ரெண்டு வக்கீலுக்கு இடையில வந்து ப்ராப்ளம். அதில் ஒரு வக்கீல் சொல்கிறாப்புல எங்களுக்கு கன்று வச்சுக்கிறதுக்கெல்லாம் அனுமதி வேணும் அப்படின்னு. இன்கேஸ் ரெண்டு வக்கீல்டையும் கன்று இருந்தது அப்படின்னா கோபத்தில் எடுத்து சுட்டுக்கு தான் செய்வாங்க. எதுலேயும் வந்து வன்முறையெல்லாம் வந்து எதுவுமே தீர்வாயிடாது. இது என்னத்தை சொல்கிறது அப்படின்னு தெரில இந்த கேஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த டீச்சர் இஷ்யூ நேற்றுக்கு பார்த்தோம், ரெண்டு பேர் லவ் பண்ணியிருந்திருப்பாங்க, ரெண்டு பேரும் அவ்வளோ புரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க தான். ஆனால் லவ் பண்ண ஆள் போய் கத்தியால் குத்துறான். அதெல்லாம் என்ன சொல்கிறது? அது ஒரு சம்பவம். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு தெரில. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா என்னங்க பண்ணலாம்? இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். Bye guys.